Hi friends, welcome to my channel LaRa Times. பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1ஆம் வகுப்பு முதல் +2 வகுப்பு வரையிலான தமிழ் பாட புத்தகங்களின் அந்த பாடங்களை குறைத்து பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. எந்தெந்த வகுப்புகளுக்கு எவ்வளவு பாடங்கள் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தின டீட்டெயில்ஸை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திட்டு ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே 2017ஆம் ஆண்டு அச்சடிக்கப்பட்ட பாட புத்தகங்கள் தான் வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமா 5 வருடத்திற்கு ஒரு முறை இந்த புத்தகங்களை வந்து மாற்றி வடிவமைப்பாங்க. வரும் கல்வி ஆண்டில், அதாவது 2025-26ஆம் கல்வி ஆண்டுல வந்து இந்த பாட புத்தகங்களை மாற்றி அமைப்பதற்கான பணிகள் வந்து நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா 1ஆம் வகுப்பு முதல் +2 வகுப்பு வரையிலான தமிழ் பாட புத்தகங்களில் இருக்கக்கூடிய நீண்ட பாடப்பகுதிகளை குறைக்கவும் பொருத்தமற்ற பாடப்பகுதிகளை நீக்கி சீரமைக்கவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள பாட நூல்களில் அதிக பக்கங்களை கொண்ட பாடப்பகுதிகளை குறைத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்ற அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான பாடல் நூல்கள்ல ஏற்கனவே 9 இயல்கள் வந்து இருந்தது. அந்த 9 இயல்களை 8 இயல்களாக வந்து குறைச்சிருக்காங்க. 9ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு பாட நூல்கள்ல 9 இயல்கள் இருந்த பாடங்களை 7 இயல்களாகவும் குறைச்சிருக்காங்க. +1 மற்றும் +2 வகுப்பு பாட நூல்களில் உள்ள 8 இயல்களை 6 இயல்களாக குறைத்து மறுசீரமைப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வாறு சீரமைக்கப்பட்ட 1ஆம் வகுப்பு முதல் +2 வகுப்பு வரையிலான பாட புத்தகங்கள் அச்சிடுவதற்கான பணிகள் வந்து தற்போது நடைபெற்று வருவதாகவும் 2025-26ஆம் கல்வியாண்டு முதல் இந்த பாட புத்தகங்கள் நடைமுறையில் கொண்டு வரப்படும் அப்படின்னும் கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.